ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தி ஏழாவது தசகம். இது முதல் ஸ்லோகம். துர்வாசாஹ சுரவனிதா ஆப்த திவ்யமால்யம் சக்ராயா ஸ்வயம் உபாதய உபாதாய தத்ர பூயः நாகேந்திர பிரதிமிருதிதே சசாபசக்ரம் का क्षान्तिः त्वत् इतर देवता अंशजानां. दुर्वासाः सुरवनिता आप्त दिव्य माल्यं शक्राय स्वयं उपद उपदाय तत्र भूयः नागेन्द्र प्रतिमृदिते शशापशक्रं का क्षान्तिः त्वत् इतर देवता अंशजानां. துர்வாசாக துர்வாச முனிவர் சுரவனிதா தேவ கன்னிகைகளிடமிருந்து திவ்யமால்யம் ஒரு அழகிய மாலையை ஆப்த பெற்றார். தத்ர பூயஹ அதன் பிறகு அந்த மாலையை சக்ராய இந்திரனுக்கு ஸ்வயம் தானாகவே உபதாய அன்பளிப்பாக அளித்தார். நாகேந்திர இந்திரனின் ஐராவத யானை அந்த மாலையை பிரதிமிருதித்தே சிதைத்து விட்டது. சக்கரம் அதனால் கோபமடைந்து இந்திரனை சாப சபித்தார். இதை ஸோ என்ன பண்ணார் துர்வாச முனிவர் தேவ கன்னிகைகளிடமிருந்து பெற்ற ஒரு அழகிய மாலையை இந்திரனுக்கு பரிசாகவே தானே முன்வந்து கொடுத்தார். அந்த மாலையை அந்த யானை ஐராவதம் என்கிற யானை சிதைத்து விட்டது. இதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் இந்திரனை சபித்தார். இதுதான் இன்ஃபர்மேஷன். இத்தகைய சகிப்புத்தன்மை சாந்தி சாந்தி இத்தகைய சகிப்புத்தன்மையை துவத்திதர உன்னை தவிர்த்த மற்ற தேவதா தேவதைகளின் அம்சஜானம் கட்டாட்சத்தினால் தோன்றியவர்களிடம் கா காண கிடைக்குமா அப்படிங்கிறார். அவன் இந்திரன் பொறுமையாக இருந்தான், சகித்து கொண்டான், அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டான். இது மாதிரியான சகிப்புத்தன்மை உன்னுடையவர்களுடைய உன்னுடைய கட்டாட்சத்தினால் தோன்றியவர்கள், உன்னுடைய கலா கட்டாட்சத்தினால் நன்மை பெற்றவர்கள் சகித்து கொள்வார்களே, அது மாதிரியாக மற்ற தேவதைகளின் கடாட்சத்தில் இருப்பவர்கள் சகித்து கொள்வார்களா அப்படின்னு கேட்குறார். அவ்வளோதான். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். The sage Durvasa once gave a celestial garland to Indra, which he had got from heavenly damsels. When he saw the garland being crushed by Indira's elephant, he cursed Indira. Where can forbearance can be seen except in those born of and blessed by you? வேற எங்கே பார்க்க முடியும்? Where else we can see such a such a perseverance, forbearance, forbearance in people other than created by you or under the care of you is the question. Let us see the words matching. Durvasaha, Arthamar, you understand that. Suravanita, it is heavenly damsels. Apta Divya Malyam. From them he got this wonderful garland. Sakraya to Indira, Swayam Upadaya. He gave him, gave Indira as a gift. Tatra Bhuyaha, after that you can understand. Nagendra, the Indira's elephant, Nagendra or Airavatam, Prati Mridite, that mala. So the, it is destroyed, the mala. The elephant does not know what it means, so it is. Sashapa Shakram, Shakram, Indiran, Sashapa has been cursed by Durvasa for this. Kakshantihi Tvattitara Devata Amsajanam. So only in people who have been blessed by you will have this forbearance. That is the meaning of this. Shanti means <coughs> tolerating it, forbearing it like that. Itara Devata Amsajanam, who have been other than you, other than the, the it cannot be seen in people who are taken care by other devatas is the meaning. Let us read the sloka again. Durvasaha Suravanita Apta Divya Malyam Shakraya Swayam Upadaya Tatra Bhuyaha Nagendra Pratividhi Mridite Sashapa Shakram Kakshantihi Tvattitara Devata Amsajanam. இப்போ ரெண்டாவது ஸ்லோகம் பார்ப்போம். இது பாருங்க. சாபேன பிரதிதஜரே அத நிர்ஜர இந்திரே தேவேஷு அபி அசுரஜிதேஷு நிஷ்பிரப நிஷ்பிரபேஷு சர்வ ஆத்யாஹ கமலஜம் ஏத்ய சர்வதேவா நிர்வாண பிரபவ சமம் பவந்தம் ஆபுஹு.
शापेन प्रथितजरे अथ निर्जर इन्द्रे देवेषु अपि असुरजितेषु निष्प्रभ निष्प्रभेषु सर्व आद्याः कमलजं एत्य सर्वदेवा நிர்வாண பிரபவ சமம் பவந்தம் ஆபுஹு. சாபேன சாபத்தின் காரணமாக நிர்ஜர மூப்பு என்பது இல்லாத இந்திரே இந்திரன் ஜரே மூப்பு எய்தி வயசானவன் ஆயிட்டான். அவனுக்கு இளமைதான் எப்பொழுதும் இந்திரனுக்கு. ஆனால் இந்த துர்வாச சாபத்தினால அவனுக்கு வயதாகி வயதானவன் ஆகிவிட்டான். அதான் அர்த்தம் சாபத்தின் காரணமாக மூப்பு என்பது இல்லாத, அதான் நிர்ஜரன்னு அர்த்தம். அவன் இந்திரன் வயதானவன் ஆகிவிட்டான். பிரதித்த he became that ஆகிவிட்டான். அத பிறகு இதனால் தேவேஷு அபி தேவர்கள் எல்லாரும் அசுர ஜிதேஷு அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்டார்கள். நிஷ்பிரபேஷு தங்கள் பிரபுத்வத்தை ராஜ்யத்தையும் இழந்தார்கள். சர்வ ஆத்யாக சிவனிடமிருந்து துவங்கி கமலாஜம் பிரம்மா வரை, கமலாஜம்னா தாமரையில் பிறந்த பிரம்மா, பிரம்மா வரை ஏத்திய எல்லோரையும் அணுகினார்கள். சர்வதேவா சமம் சிவன் உள்ளிட்ட எல்லா தேவர்களும் சேர்ந்து நிர்வாண பிரபவ மோட்சம் அரும் அருளும் பிரபுவான பவந்தம் உன்னை ஆபு அண்டினார்கள். இப்போ அர்த்தம் பார்க்கலாம். சாபத்தின் காரணமாக மூப்பு என்பது இல்லாத இந்திரன் மூப்பு எய்தி வயதானவன் ஆனான். ஆனால் அதன் ஆனான் பிறகு இதனால் தேவர்கள் எல்லோரும் அசுரர்களால் தோற்கடிக்கப்பட்டார்கள். தங்களுடைய பிரபுத்துவத்தை ராஜ்யத்தை இழந்தார்கள். சிவனிடமிருந்து தொடங்கி பிரம்மா வரை எல்லோரையும் அணுகினார்கள். சர்வதேவ சாரி சிவன் உள்ளிட்ட எல்லா தேவர்களும் சேர்ந்து மோட்சம் அருளும் பிரபுவான உன்னை அண்டினார்கள். பவந்தம் உன்னை ஆபுகு அண்டினார்கள். இப்படி இருக்கு பார்ப்போம் இங்கிலீஷில். O bestower of liberation, Indra, known as an unaging one, became aged as a result of Durvasa's curse. His followers, the Devas, lost all their glory and were defeat, defeated by the Asuras. The gods, along with Shiva and others, went to Brahma and they all took refuge in you. That is the meaning of it. So let us read the sloka now.
शापेन प्रथितजरे अथ निर्जर इन्द्रे देवेषु अपि असुरजितेषु निष्प्रभेषु सर्व सर्व आद्याः कमलजं एत्य सर् सर्वदेवा निर्वाणप्रभव समं भवन्तम् आपुः। श्रीमते रामानुजाय நம.